இந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமாக எப்படி vathakulumbu பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து அதுக்கு சுண்ட வத்தல் இல்லை கொத்தவரங்காய் இல்லை மணத்தக்காளி எடுத்து வச்சுக்கலாம். நான் மணத்தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வத்த மிளகாய் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேங்க. நல்ல காரம் இருக்க மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உங்களுக்கு உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் வெந்தயம், 6 ஸ்பூன் உங்களுக்கு தனியாக எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 3 ஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு 10-15 பல் பூண்டு, சாம்பார் வெங்காயம், சீரகம் 2 ஸ்பூன், பெருங்காயம். கண்டிப்பாக இதுக்கு வந்து இப்போ பூண்டும் வெங்காயமும் தேவை. சாம்பார் வெங்காயம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதோட தக்காளி ஒரு 3 தக்காளி. இது வந்து அரைக்கிறதுக்கு தனியாக சாம்பார் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேங்க. இது ஒரு வாரம் வரைக்கும் கெடாது. நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஃபஸ்ட்டு நம்ம கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். கடலப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா பொன் முருவலாக வரணுங்க. வறுக்கிறதுல தான் அந்த குழம்பு வந்து நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக இது வந்து கலர் மாறட்டும், நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சுக்கலாம். கடலப்பருப்பை பாருங்கள், நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்படியே ஒவ்வொன்றா சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இதோட சீரகம் 2 ஸ்பூன் சீரகம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் வெந்தயம் 2 ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் மிளகு கொஞ்சம் வெடிக்கும் பார்த்துக்கலாம். அப்புறம் தனியா 6 ஸ்பூன் எடுத்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை. நல்லா வாசம் வரும். இப்போ ஒரு 10-15 மிளகா எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கிறேன். வேடிக்காய் மிளகா அப்படி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாம். என் மிளகா வந்து நல்ல காரம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். இதுலேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு மணத்தக்காளியும் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் போடலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நல்லெண்ணெய் வச்சு தான் செய்கிறேன். நல்லா அந்த ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் இல்லைங்களா, அந்த டைமில் சேர்த்துக்கலாம். எடுத்துடலாம். அது வரைக்கும் இது வறுபடட்டும். அதையோட சேர்த்து கொஞ்சம் கொத்தவரங்காய் வத்தல் இருந்தது, அதையும் சேர்த்துக்கிறேன் நான். அதுவும் பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், கொத்தவரங்காய் மணத்தக்காளி நீங்கள் அதிகம் எண்ணெய் விட்டு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். நான் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ மண்சட்டியில் 3 குழி கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி வந்து நம்ம அரைக்கிறதுக்கு நீங்கள் வந்து நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை பேஸ்ட்டாகவும் பண்ணிக்கலாம், பொடியாகவும் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த பொடி வந்து ஒரு 5-6 பேருக்கு சாப்பிட்லாம். நான் பொடியை அரைச்சிட்டு வேண்டிய அளவு நம்ம பொடி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சும் எடுத்து வச்சுட்டு வேணும் போது நம்ம வந்து பண்ணிக்கலாம். காய்கறியில் கூட நம்ம போட்டுக்கலாம், சாம்பாரில் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஆறணுன்னு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது கடாயில் சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். இது வந்து நம்ம காம்பு கிள்ளிட்டு தான் அரைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மண் சட்டியில் 2 ஸ்பூன் கடுகு, ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அப்புறம் நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் வெடிச்சாச்சு. இப்போது நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். நான் இந்த ஒத்த பூண்டுன்றாங்க இல்லைங்களா, மருத்துவ குணம் வாய்ந்தது, அந்த பூண்டை தான் எடுத்திருக்கேன். தோல் இருக்குது, இதை எடுத்துருவோம். இப்போது பூண்டு வதங்கி வரட்டும். அப்புறம் நம்ம இது சீக்கிரம் வதங்கிடும் இந்த ஒத்தப்பல் பூண்டு. இப்போது சாம்பார் வெங்காயம், அதோட ஒரு 4 தக்காளி, இதை நம்ம அரைக்கிறதுக்கு வச்சுக்குவோம். நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பொடி நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 3 ஸ்பூனு பொடி இருக்கும். இதோட நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளி, அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதோட ஒரு 2 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகட்டும். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
அதோட மஞ்சள் பொடி நல்லா அந்த பச்சை வாடை போக நம்ம மிளகா ஏற்கனவே அரைச்சிருக்கோம். சும்மா கலருக்காக நான் அரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி சேர்க்குறேன். உப்பு போடலை. நல்லா இது சேர்ந்து ஒன்று போல் கொதிச்சு வரட்டுங்க, பார்ப்போம். நல்ல சலச்சலன்னு கொதித்து அந்த புளி தண்ணி பச்சை வாடை போகணும். இப்போ பார்த்தோன்னா நல்லா vathakulumbu பச்சை வாடை போக, நல்லா புளி தண்ணி பச்சை வாடை போக நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச உழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் கலந்துக்கலாம். போது நல்லா கெட்டியாகும். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் வெல்லம், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. கொதிச்சு வரட்டும். உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. கலர் சூப்பராக வருங்க. இன்னும் நம்ம வத்தலெல்லாம் சேர்க்கல. நல்ல கெட்டி பதத்துக்கு வரும் குழ குழன்னு. குழம்பு பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்ச வத்தலெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். மண் சட்டின்றதால அப்படியே கொதிக்குது. அவ்வளோதான், சூப்பராக. இதில் வேணும்னா நீங்கள் பச்சரிசி மாவு கலந்துக்கலாம். இல்லை அரைக்கும் போது பச்சரிசியும் சேர்த்து இது பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், மிச்ச பொடி வந்து எனக்கு இவ்வளோ இருக்குது. அடுத்ததுக்கு நம்ம சாம்பார் பண்ணும்போதோ இல்லை கத்திரிக்காய் குழம்பு அது மாதிரி பண்ணும்போதோ நம்ம இந்த பொடியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இது வந்து வெளியிலேயே நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுக்கலாங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.